Hi hello welcome to our channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ChiyaanVikram சாரோட வீர தீர சூரன் பார்ட் டூ இந்த படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படம் வந்து எப்படி இருக்குது, என்ன நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ChiyaanVikram sir நடிச்சிருக்காரு, எஸ் ஜே சூர்யா சார் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் ஹீரோயினா துஷரா விஜயன் அப்படின்ற ஒரு மேமும் இந்த படத்தில் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, எஸ் ஜே சூர்யா சார் வந்து என்கவுண்டரில் ரெண்டு பேரை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஸ்கெட்செல்லாம் போட்டு பிளான்லாம் போட்டு பொருளாம் ரெடி பண்ணி பயங்கரமாக ரெடி ஆவார். இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் ChiyaanVikram சாரை பார்த்து இவனை இந்த எஸ் ஜே சூர்யா சாரை போட்டால் மட்டும்தான் நம்ம இங்கே உயிர் பொழைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து அவரை போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லிட்டு ChiyaanVikram சார்கிட்ட சொல்கிறாரு. அவர் எனக்கு ஃபேமிலி இருக்குது, இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் ஃபேமிலியை காட்டி பிளாக்மெயில் பண்ணி சியான் சாரை ஒத்துக்க வச்சிடறாரு. சியான் சாரும் வந்து விக்ரம் சாரும் ரெடி ஆயிடுறாரு. அவர் எஸ் ஜே சூர்யாவை போட்டு தள்ள ரெடியாகி கிளம்பிடுறாரு. கிளம்புனதுக்கப்புறம் அவர் வந்து என்ன பண்ணார், எஸ் ஜே சூர்யா சார் என் அந்த ரெண்டு பேரையும் போட்டாரா இல்லையா, நம்ம விக்ரம் சார் பண்ணுற சம்பவங்கள் தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தில் விக்ரம் சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஒரு வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸை விக்ரம் சார் கிட்ட வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு ஃபேமிலி மேனாகவும் ஒரு ஃப்ரெண்டாகவும் பயங்கரமாக சூப்பராக செம்மையாக நடிச்சிருப்பார். அவர் ஆக்டிங் வேறு லெவலில் இருந்தது. அதுலேயும் அந்த சிங்கம் போல அப்படின்னு வந்து நீங்கள் தூள் படத்தில் கேட்டிருப்பீங்க அந்த சாங்கு, அதையே இந்த படத்தில் அந்த சாங்கை பயன்படுத்தின விதம், அந்த கிளைமேக்ஸ் போயிட்டு செம்மையாக இருந்துச்சு. எஸ் ஜே சூர்யா சாரும் இந்த படத்தில் வந்து சூப்பராக நடிச்சிருந்தார். அவர் கேரக்டரும் வேறு லெவலில் பண்ணியிருந்தார். உண்மையாக அந்த கேரக்டராகவே போலீஸாகவே வாழ்ந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் பயங்கரமாக நடிச்சிருந்தார். இந்த படத்தில் வந்து first half S J Suryah சம்பவம், செகண்ட் ஹாஃப் விக்ரம் சார் சம்பவம், ரெண்டு பேரும் பயங்கரமாக நடிச்சிருப்பாங்க. அதுதான் இந்த படம். இந்த படத்தில் வந்து ஃபைட் சீன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட் சீன்ஸ் வரும், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. எஸ் ஜே சூர்யா சார் முன்னாடியே ஒருத்தர் போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து போட்டு தள்ளுவார் மனுஷன் விக்ரம் சார், அந்த சீனும் செம்மையாக இருந்துச்சு. இந்த படத்தில் வந்து மியூசிக் நல்லா இருந்தது, சாங்ஸும் சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு ஒரு பக்கா ஆக்ஷன் படம் பார்க்கணும், ChiyaanVikram சார் முன்னாடி எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி ஒரு படம் பார்க்கணும், விக்ரம் சாரோட கம்பேக்கில் ஒரு படம் பார்க்கணும், தரமான ஒரு ஆக்ஷன் படம் பார்க்கணுன்னா உங்களுக்கான ஒரு படம் தான் இந்த படம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு பயங்கரமான ஒரு ஆக்ஷன் படம் தான் இந்த படம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து எல்லா இடத்துலையும் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த படம் ChiyaanVikram சாருக்கு ஒரு ஹிட் படமாக கண்டிப்பாக மாறும். நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் இந்த படம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, எப்படி இருக்கா அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மூவி ரிவ்யூ, சினிமா அப்டேட்ஸ் இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மணி.
ப.